வணக்கம் அவர்கள். நீங்கள் வந்து வீடியோவில் அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது நடக்கிறது தான் யாழ்ப்பாணத்தில் இயல்பாக நடக்கிற ஒன்று. இவ்வளவுக்கு வந்து ஒரு ஈகோத்தனமாக அந்த முன்னுக்கு பின்னுக்கு வர பஸ்ஸை வந்து முன்னுக்கு விடாமல் போகிறதெல்லாம் வந்து ஒரு உச்சகட்டமான விஷயம். காரணம், இதில் இவை இவை ரெண்டு பேர்ட்ட போட்டி மட்டும் இல்லை இங்கே வந்து இருக்குது. ஏனைய ரோட்டில் போகிற வாகனங்களை எல்லாம் பார்க்க போயினா அவங்களை அடிபடலாம், சனத்துக்கு உள்ளுக்கு சனத்துக்கு பயப்படினா இப்படி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அங்கே இங்கே போன பாருங்க, அதில் குழந்தைகளோட எல்லாம் வந்து போது பெண்கள் போகுது அதுக்குள்ள. ஆனால் அவர் ரோட்டில் வந்து இதண்டி கொண்டு தான் போகிறார். சரியா? இதெல்லாம் உண்மையில தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யலாம்னு சொன்னால், உள்ளே இருக்கிற மக்கள், அதாவது இந்த அந்த பேனுக்குள்ள வந்து மக்கள் இருக்கிறது தானே, மக்கள் அமைதியாக இருக்கிறபடினால தான் வந்து இவங்க இவ்வளவுக்கு ஓவராக போகிறாங்க. மக்கள் அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க, இல்லை தாங்கள் கதைச்சா ஏதாச்சும் ஏதாச்சும் ஏன் கதைக்கோணும் அப்படின்ற யோசிச்சு கொண்டு இருக்க தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இவைக்கு இன்னும் வந்து கூறுறது. இது பிறகு என்னையும் சண்டையெல்லாம் போகும். அப்புறம் இவர் இப்போ வெட்டுறாருலோ, இப்போ பின்னுக்கு நிற்கிறவர் இப்போ தன் தன்னை நல்ல ஒரு மாதிரி காட்டுவார். நாளைக்கு இவருக்கு வாய்ப்பு கிடைச்சா இவரும் இதே மாதிரி தான் வெட்டி காட்ட போகிறார் அவருக்கு. விளங்குதா? இதுதான் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கு. என்ன வீடியோ மாறி மாறி வரும். ரெண்டு இவர் வீடியோ எடுத்தபடினால இந்த வீடியோ வந்துட்டு. சரியா? மற்றபடி என்னென்னா போட்டி, நூறு வீதம் போட்டியும் பொறாமையும். என்னென்னா மற்றவனை முன்னுக்கு போகக்கூடாது போகக்கூடாது முன்னுக்கு முன்னுக்கு வரவே இன்னொரு முன்னுக்கு வரக்கூடாதுன்றதுல வந்து யோசிச்சு பாருங்க. இவ்வளவு தூரம் குறியாக இருக்கிறவன்னு சொல்லி சொன்னால் எப்படி வந்து நாடு வளரும்? ஏ நாடு எப்படி வளரும்? தனித்தனியாக நாங்கள்லாம் வளர்ந்தால் வளருமா? இல்லை. நாங்கள் மற்றவனும் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்க மட்டும்தான் வந்து நாடோ இல்லை சமூகமாக வந்து நாங்கள் வளரலாம். அந்த சிந்தனை அறவே இல்லை. ஆனால் கேட்டால் நாங்கள் எல்லாம் சமூகம் சமூகமயப்படுத்தப்பட்டாக்கள், முற்போக்கானாக்கள், நாங்களெல்லாம் படித்தாக்கள், யாழ்ப்பாணம்னு சொன்னால் பயங்கர அறிவானாக்கள் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் எங்கள்ட ஒவ்வொரு நாங்கள் செய்கிற எங்களை என்னையும் சேர்த்து சொல்லிக்கொள்கிறோம், நாங்கள் செய்கிற ஒவ்வொரு விடயத்திலுமே வந்து அப்படி இருக்கான்னு கேட்டால் இல்லை இல்லையாண்டே என்ன நேரடியாகவே சொல்லிக்கொள்ளலாம். எங்கள் மற்றவனை பற்றி மற்றவனோட உயிரை பற்றி எந்த கவலையும் எங்களுக்கு இருந்ததே இல்லை. ரோட்டு வந்து எங்களுக்கு தான் கட்டியிருக்கு, நாங்கள் மட்டும்தான் ஓடணும் அப்படின்ற அந்த நெச்சில் வச்சு தான் ஓடினோம். இவர் மட்டும் இல்லை, எதிரில் வர்ற வாகனமாக இருக்கலாம், மோட்டர் சைக்கிள்காரனாக இருக்கலாம், வேறு யாராக இருக்கலாம், ஒவ்வொரு தனிநபர் சிந்தனையும் இப்படி தான் இருக்குது. இந்த வேனுக்குள்ளே இருக்கிறவன சிந்தனையும் அப்படி தான் இருக்குது. காரணம், அவ சமூகமாக ஜோதிச்சா கூட வந்து என்ன செஞ்சிருக்கலாம்னு சொன்னால் குரல் கொடுத்துருக்கலாம். குரல் கொடுத்து டே நிப்பாட்டுறா அதில் அவளை அவனுக்கு வழி கொடு, இந்த மாதிரி செய்யாத, அந்த உயிரை ஆபத்து, அதாவது இதுக்கு வேனில் இருக்கிறவனுக்கும் ஆபத்து, பின்னுக்கு வர்ற வாகனத்துக்காரனும் ஆபத்து, ரோட்டில் போகிறவனுக்கும் இந்த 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 செயலால் ஆபத்து. அப்போ அவ்வளவும் அவ்வளோ அவருக்கும் தெரியும். ஆனால் ஏன் அவையால் அதை சொல்லி இல்லாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னால், அதை சொல்லி அந்த ஒரு ஒரு முடிவுக்கு வர இல்லாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் அவள் சமூகமாக தான் சிந்திக்கலாம். தனித்தனியாக சிந்து போச்சு அப்படி இருக்க போயிடும். தனித்தனியாக ஜோதிச்சு போட்டால் அப்படி இருக்க போயிடும். சரியா? இப்போ அப்புறம் திடீர்னு வேகமாக ஓடுறான். சரியா? அப்புறம் வேகத்தை கூட்டுறா குறைக்கிறது, ரோட்டை மாற்றுறது, இப்படியே சரி ரெண்டு பேருமே தான் ஓட போயிடும். பின்னுக்கு வர்றாள் வந்து உத்தமன்னு சொல்ல இல்லாது அவரும் இதான் இதான் பிரச்சனை. அவருக்கு சான்ஸ் கிடைச்சிருந்தா அன்றைக்கி அவர் தான் முன்னுக்கு வருவார். சரியா? திருத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களோட உயிரோடு விளையாடாதீங்கள். உங்களுக்கு அப்படியே சிக்கல் இருக்குன்னு சொன்னால் வெல்வ பாலத்துக்குள்ளே ரெண்டு பேரும் கொதிச்சு அதுக்குள்ளே ஏதாவது நீந்தி கடலுக்குள்ளே வந்து சண்டை பிடிச்சி கொள்ளுங்கள். மற்ற மற்றவனை விட்டுருங்க. சரியா? மற்றவனோட உயிரை பணயம் வச்சு நீங்கள் உங்கள்ட போட்டி பொறாமைகளை வந்து தீர்த்து கொள்ளாதீங்கள். நன்றி.